ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமத்தில் அபர்ணா பட்டு சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி அபர்ணா பட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ ப்ரைஸில் உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி 200 300 ரேட்டில் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இன்னும் எப்போ நீங்கள் போனாலும் ஷாப்பில் அந்த கலெக்ஷன் இருந்துட்டு தாங்க இருக்கும். ஏன்னா அது வந்து லோ ப்ரைஸில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு அபர்ணா பட்டு 1100லேருந்து 1600 முடியும். இது 970. நான் எப்பயும் சொல்கிறது தான், அதில் போட்டுக்க காட்டின விலை கூடயும் குறைவாகவும் இருக்கும். நீங்கள் எடுத்து பார்க்கணும்னு சொல்கிறேங்க. இப்போ பார்க்க நான் சொன்ன மாதிரி 970 ரூபா அண்ட் வித் ப்ளவுஸோடய வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது 1034 போட்டுக்குது. 1100லேருந்து 1600 முடியும். இது வந்து 1034 பார்த்துருக்கோம். கலர்ஸ் நிறைய இருக்குங்க. இது வந்து 1357. நிறைய லைட் கலர் டார்க் கலர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி கலர் உங்கள்கிட்ட இல்லாத கலரை பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். டிசைன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஏ ப்ளூ வித் ரெட்டு. இது 1043. நம்ம எப்பயும் சொல்லதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. எப்பயுமே ஆஃபர் இருக்குங்க. ஆடி ஆஃபர் மட்டும் இல்லை, எப்பயுமே ஆஃபர் இருக்கும். நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும் ஹோல்சேல் ரேட்னால. இப்போ பார்க்குறது 1131, 1131 ரூபா. 943 இது முடிய இருக்குது. 970லேருந்து இது 943. கத்திரிப்பு கலரில் க்ரீன் காப்பர் கொடுத்துருக்கு. நல்லா இருந்துச்சு. குட்டீஸ்கள் நிறைய வந்திருந்தாங்க, நல்லா க்யூட்டாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்த எல்லா சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் இது பக்கத்துலேயே இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்களா, சாஃப்ட் சில்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800லேருந்தே இருக்கும். 800லேருந்தே இருக்கும். ஆனால் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 1100லேருந்து 2500 முடிய இருக்குன்னு போட்டிருக்காங்க. இந்த பார்த்தீங்களா. ஆனால் உங்களுக்கு 800லேருந்து ஸ்டார்ட் ஆகி ரேஞ்ச் அண்ட் வித் ப்ளவுஸில் இருக்கும். நல்லா ஒரு சைடு சுங்கம்லாம் போட்டிருக்கும். நல்லா அழகாக சாஃப்டாக இருக்கும், சைனிங்காக இருக்கும். நார்மல் ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. இது 1416. அஜந்தா ப்ளூ க்ரீன் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. காப்பர் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பிஸ்கட் கலர் மாதிரி வர கொடுத்துருக்காங்க. அதில் நெக்ஸ்ட்டு பார்க்குறது 1539, blue with green combination. Material நல்லா சாஃப்டாக இருக்கும். சாஃப்ட் சில்க் நல்லா சாஃப்டாக இருக்கும். நீட்டாக இருக்கும். கட்டு நீட்டாக இருக்கும். நல்லா சைனிங்காக இருக்கும். டே டைம் நைட் டைம் ரெண்டு டைம் வியர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா green with pink combination, 1584. என்ன கலர் முந்தி வருதோ அந்த கலரில் ப்ளவுஸ் வருங்க. இந்த சாரீஸ் எல்லாமே என் பட்ஜெட்டில் வராத சாரீஸ். இதெல்லாம் உங்கள் பட்ஜெட்டில் கண்டிப்பாக வரும். நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். எப்பவுமே கலெக்ஷன் நிறையா இருக்குங்க இந்த செக்ஷனில் வந்தீங்கன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா 1680. இது வந்து இப்போ நீங்கள் சாஃப்ட் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா செக்குடு வந்திருக்கு. 1650 ரூபா. இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது. பிளெயினில் அங்கங்கே டிசைன் போட்டிருக்கு. இந்த மாதிரி செக்குடு மாடல் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. கலர்ஸ் நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரேட்டும் நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி தான் நீங்கள் செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி உங்கள்கிட்ட என்ன டிசைன் இல்லை இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய டிசைன் ஆல்ரெடி போட்டிருக்கோம் நம்ம. 1680-ஆ? க்ரீன், நல்ல க்ரீன். இந்த பீகா க்ரீன் சொல்லணும்னா அந்த க்ரீன். நெக்ஸ்ட்டு பார்க்குறது ப்ரோசோ சாரீஸ். இது வந்து 348 ருபீஸ். இது ஃபுல்லாக ஹேங்கராக தான் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இது எல்லாமே அந்த ரேஞ்சு தான். 348 போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் ப்ரோசோ சாரி தான். ஹேங் பண்ணுறது எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. எப்பயும் நம்ம காட்டுற கலெக்ஷன் அங்கே இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி மல்டி கலர் சாரி கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.